1977ஆம் ஆண்டு ஒஹையோ மாநிலத்தில் உள்ள ஓஹையோ ஸ்டேட் பல்கலைக்கழகத்தின் பிக் இயர் ரேடியோ தொலைநோக்கி விண்வெளியிலிருந்து வந்த ஒரு மர்மமான 72 வினாடி ரேடியோ அலைச்சீட்டையை பதிவு செய்தது. அந்த சிக்னல் மிகவும் வியக்கத்தக்கதாக இருந்ததால் அதைக் கண்ட விஞ்ஞானி அதை சுற்றுவட்டம் போட்டு அருகே வாவ் என்று எழுதினார். அதனால்தான் அது வாவ் சிக்னல் என்று பெயர் பெற்றது. அந்த சிக்னல் சஜிடேரியஸ் தனுசு விண்மீன் குழுமத்தை நோக்கியதிலிருந்து வந்ததாக இருந்தது. ஆனால் அங்கே எந்தவொரு நட்சத்திரமோ கிரகமோ இல்லை. அந்த அலைக்கழிவு ஒரு நுண்ணறிவுள்ள வாழ் உயிரின் சிக்னலாக இருக்கக்கூடியதாக இருந்தது. பலமுறை தேடியும் அந்த சிக்னல் ஒருபோதும் மீண்டும் ஒலிக்கவில்லை. இது ஏலியன்களிடமிருந்து வந்த தகவலாக இருக்கலாம் என்றும், அல்லது ஒரு அபூர்வ விண்வெளித் தாக்கம் அல்லது பூமி சார்ந்த குழப்பம் என்றும் சிலர் கருதுகிறார்கள். ஆனால் இதற்கான சரியான விளக்கம் இன்று வரை இல்லை. வாவ் சிக்னல் என்பது விண்வெளி விஞ்ஞானத்தில் மிகப்பெரிய மர்மமாகவே உள்ளது. இன்று கூட இது பூமிக்கு வெளியே நுண்ணறிவு உயிர்கள் இருக்கிறதா என்பதைப் பற்றிய சிக்கலான விவாதங்களுக்கு தூண்டுகோலாக இருக்கிறது.